பாஜகவிற்கும் நடிகர் விஜய்க்கும் இருக்கக்கூடிய கள்ள உறவு, கள்ள கூட்டணி, இதை பற்றி பலரும் பலமுறை சொன்ன போது கூட நான் கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சேன் நம்புறதுக்கு. அது எப்படிங்க எல்லாரையும் அப்படி சொல்லலாமா? வர்ற எல்லாரையும் வந்து பாஜகவோட உங்களுக்கு வந்து ஒரு ரகசியம் இருக்கு, நீங்க பாஜகவோட பி டீம்னு சொல்றது அது நல்லது இல்லை அப்படின்னு கூட நான் நினைத்தது உண்டு. ஆனா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஆதாரம், குறிப்பாக ஊடகங்களில் வெளியாகி இருக்கக்கூடிய அதிர்ச்சி தரும் ஆதாரங்கள், எப்ப வெளியானது? இன்னைக்கா? கொஞ்சம் முன்னாடி வெளியான ஆதாரங்கள் நமக்கு தான் மறந்து போகுது எல்லாருக்கும். பட் எனக்கு கண்ணுல பட்டுடுச்சு. இப்ப அந்த ஆதாரத்தை பார்க்கின்ற பொழுது விஜய் அவர்கள் எவ்வளவு திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சியால் இயக்கப்படுகிறார், பாஜகவால் தமிழ்நாடு அரசியலுக்குள் புகுத்தப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது அம்பலமாகி நிற்கிறது. விஜய் அவர்களே, வகை தொகையாக மாட்டிக்கொண்டீர்கள். அந்த ஆதாரத்தை நீங்க மறந்துட்டீங்க, பட் நான் மறக்கல, கரெக்டா எடுத்து வச்சிருக்கிறேன். இன்னைக்கு இருக்குது கச்சேரி. அதை சொல்லிட்டு நான் இன்னைக்கு இந்த வீடியோவிற்குள் செல்கின்றேன். விஜய் லவ்வர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை இப்பவே ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த வீடியோவை நீங்க விருப்பு வெறுப்பில்லாம பார்த்து முடித்தீர்கள் என்றால் இந்த வீடியோ முடிவடைகின்ற பொழுது நீங்கள் விஜய்க்கு எதிராகத்தான் மாறுவீர்கள். விஜய்க்கு எதிராக மாறுவதற்கு நான் தயார், பரவாயில்ல, ஆனா நான் விருப்ப வெறுப்பில்லாம பார்ப்பேன், சுய அறிவோடு சிந்திப்பேன் என்று உங்களுக்கு ஒரு துணிச்சல் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை பாருங்க. ரைட், சொல்லிக்கிட்டு வீடியோக்குள்ள போறேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு, நேற்று திருவாளர் விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்றை கொடுத்திருக்கிறார். அந்த அறிக்கை ரெண்டு பக்கம் அறிக்கை இருக்கட்டும், ரெண்டு பக்கத்தையும் நம்ம வாசிக்க போறது இல்லை. அந்த அறிக்கையும் பழைய பேப்பர் செய்தியும் நாளிதழ்களில் வந்த செய்தியும் தான் பாஜகவுக்கும் விஜய்க்கும் இருக்கக்கூடிய கள்ள கூட்டணியை உறுதி செய்கிறது. அந்த அறிக்கையில திருவாளர் விஜய் அவர்கள் இவ்வாறு சொல்லுகிறார். என்ன சொல்றாருன்னா, ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் சிலை வைப்பேன் என்று மோடி சொல்லிட்டு போனார்ல, வந்து இப்ப கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்து சொல்லிட்டு போனார்ல, அதை விமர்சித்து அந்த அறிக்கை வருகிறது. அந்த விமர்சனத்துல பாஜக அப்படிங்கிறது ஒரு இடத்துல வருது, ரெண்டு இடத்துல வருது, மத்ததெல்லாம் திமுக தான் திட்டுறாரு. என்ன சொல்றாரு? மாபெரும் யானைப்படை. அந்த அறிக்கையினுடைய 2-3 வரிகளை மட்டும் வாசிக்கிறேன். அவர் எவ்வளவு தூரம் பாஜகவால் இயக்கப்படுகிறார் என்பதற்கு ஆதாரத்தை உங்களுக்கு நான் தரப்போறேன். மாபெரும் யானைப்படை கடற்படையை கட்டமைத்திருந்த வீறு மிகுந்த சோழ பேரரசால் அமைக்கப்பட்டு இன்றளவும் தமிழ் மண்ணுக்கும் தமிழகத்திற்கும் தனிப்பெரும் அடையாளமாக இருக்கும் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு தமிழையும் தமிழ்நாட்டையும் ஓரவஞ்சனையுடன் ஒதுக்கும் ஒன்றிய பாஜக அரசின் பிரதமர் வந்து ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் சிலைகள் அமைக்கப்படும் என்று அறிவித்ததோடு சோழர்களின் பெருமை குறித்து நமக்கு பாடம் எடுப்பது போலவும் பேசி சென்றுள்ளார். ரைட், பேசிட்டு போயிருக்கிறாரு. அதுதான் பாஜக கிரிட்டிசைஸ் பண்ணிருக்காரா சார் அப்படின்னு உங்களுக்கு தோணும். நான் வந்து இந்த வெட்டி ஒட்டி எடிட்டிங் இதெல்லாம் இல்ல, தெளிவா அவர் கொடுத்த அறிக்கையில அவர் பாஜகவை விமர்சித்ததையும் சேர்த்தே வாசிச்சிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் பேர் வருவான், அதை விட்டு விட்டு வாசித்தாருமா, அதெல்லாம் விட்டு விடல, எல்லாத்தையும் தெளிவா தான் வாசிக்கிறேன். அதுக்குள்ள ஒரு நோக்கம் இருக்குது, அதையும் நான் சொல்ல போறேன். சரி, சோழர்களின் பெருமை குறித்து நமக்கு பாடம் எடுப்பது போலவும் பேசி சென்றுள்ளார். யாரு? மோடி போயிட்டாரு.
அடுத்த லைன் அங்கதான் வர்றார் ஐயா விஜய். 75 ஆண்டுகளை கடந்த கட்சி என்றும் திமுக சொல்றாரு. தமிழ் தமிழர் அடையாளம் என்றாலே அது தங்களுக்கு மட்டுமே உரியது என்பது போலவும் பொய்யாக மார்தட்டி கொள்ளும் தற்போதைய ஆளும் கட்சியான திமுக தமிழர் பெருமையான சோழ பேரரசர்களுக்கு உரிய மரியாதையை முன்பே முழுமையாக அளித்திருந்தால், அதாவது திமுக வந்து சோழர்களுக்கு முன்பே முழுமையாக மரியாதையை அளிக்கவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்கு வந்துட்டார் விஜய். முன்பே முழுமையாக அளித்திருந்தால் இப்போது தமிழர்களுக்கு எதிராக இருக்கும் ஒன்றிய பாஜக அரசு இதை கையில் எடுத்திருக்காது. இப்ப என்ன சொல்றாரு, திமுக முன்பே சோழர்களுக்கு உரிய மரியாதையை அளித்திருந்தால் பாஜக வந்து இப்படி பேசுமா அப்படின்னு கேட்கிறாரு விஜய். இப்ப திமுக ஏன் சார் நியாயமான கேள்வி தானே சார், திமுக வந்து செஞ்சிருந்தா இந்த கேள்வி வந்திருக்குமா சார் அப்படின்னு உங்களுக்கு தோணும். எனக்கு உண்மையிலே பிபி ஏறுது, வயிறு எரியுது. அவரு ஒரு நடிகர் அரசியலுக்கு வராரு, வரட்டும், அதெல்லாம் வேற. பெரிய இவ்வளவு தரம் கெட்ட அரசியலுக்கு அவர் வந்து வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடினமான வார்த்தைகள் தான். நான் இவ்வளவு கடினமாக இன்னைக்கு பயன்படுத்துவதற்கான நியாயம் என்னங்கிறது உங்களுக்கு பின்னாடி புரியும் இந்த வீடியோல. நான் ஏதோ திமுகவை போற்றி பாராட்ட வேண்டும் என்பதற்காகலாம் இல்ல, விருப்ப விருப்பம் பேசுறேன், தயவு செய்து கேளுங்க. அடுத்த லைன் சொல்றாரு, இதையெல்லாம் செய்யாமல் ஒன்றிய பிரதமர் வருகை தமிழ்நாட்டுக்கு பெருமை என்றெல்லாம் வந்து மெய் சிலிர்க்கிறது இந்த திராவிட மாடல். சோழ பேரரசின் பெருமையை கொண்டாட வேண்டியது தங்கள் கடமை என்பதை மறந்து, சோழ பேரரசை கொண்டாடுறது நம்ம கடமைங்க அப்படிங்கிறத திமுக மறந்துருச்சான். மறந்து ஒன்றிய பாஜக கையில் அடைக்கலம் புகுந்து தமிழகத்தை அடகு வைத்தது போலவே இப்போது தமிழர்களின் பெருமையையும் அடகு வைத்துள்ளது திமுக அரசு அப்படின்னு அந்த அறிக்கை சொல்லுது. இப்பதான் நம்ம வந்து என்ன செய்ய போறோம், இவர் எவ்வளவு தூரம் தமிழினத்திற்கு எதிரானவராக தமிழ் மக்களின் துரோகியாக விஜய் மாறிவிட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ரைட்டா? இப்ப அவர் என்ன சொல்றாரு, ராஜராஜ சோழனை கொண்டாட மறந்து விட்டது திமுகன்னு சொல்றாரு. ஐயா விஜய் அவர்கள் பிறந்தது 1974ஆம் ஆண்டு. எப்ப பிறந்தாரு? 1974ஆம் ஆண்டு விஜய் பிறக்கிறார். திருவாளர் விஜய் அவர்கள் பிறப்பதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பாகவே 1972ஆம் ஆண்டு மாவீரன் மாமன்னன் ராஜராஜ சோழனுக்கு கம்பீரமாக தஞ்சையில் ஒரு சிலையை நிறுவியவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் என்பதை மறந்துவிட்டு அல்லது திட்டமிட்டே மறைத்துவிட்டு திரு விஜய் அவர்கள் இவ்வாறான ஒரு குற்றச்சாட்டை திமுகவின் மீது சுமத்துவாரே என்று சொன்னால் விஜயின் அரசியல் தரம் கெட்ட மலிவான தரம் தாழ்ந்த அரசியல் என்று நான் சொல்வது சரியா தவறா? எப்பா நீங்க பிறக்கிறதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி சிலை வச்சவரை போய் நீங்க சிலை வைத்தீர்களா என்று கேட்கிறீர்களே, அயோக்கியத்தனம் இல்லையா இது நான் கேட்கிறேன். சரி விட்டுருங்க. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்றேன். பாஜக வந்து இன்றைக்கு கொண்டாடுகிறது, நீங்க வந்து கொண்டாடாமல் போனதால் தான் பாஜக கொண்டாடுகிறது என்று சொல்கிறார் திரு விஜய் அவர்கள்.
பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுது உதயமானது என்று தெரியுமா? 1980ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி உதயமானது. பாரதிய ஜனதா கட்சி உதயமாவதற்கு 8 ஆண்டுகளுக்கு முன்பாகவே 1972ஆம் ஆண்டு ராஜராஜ சோழனுக்கு மாமன்னனுக்கு சிலை எழுப்பி அழகு பார்த்தவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர். அப்ப நீங்க எவ்வளவு தூரம் நீங்க திமுக கொண்டாடவே இல்லை என்று கேட்கிறாரே விஜய், இது திருட்டுத்தனம் இல்லையா? களவாணித்தனம் இல்லையா? இது என்ன பொழப்பு? இந்த பொழப்புக்கு நான் ஏதாவது சொல்லிடுவேன், அப்புறம் கோபம் வருது எனக்கு. அரசியல் திமுக கடுமையாக விமர்சிங்க மிஸ்டர் விஜய், உங்களுக்கு உரிமை இருக்கிறது. செய்ததை மறைத்து விட்டு பேசுவதற்கு நீங்கள் யார்? அப்ப நீங்க யாரோ எழுதி கொடுக்கறத கையெழுத்து போட்டு உங்க பேர்ல அறிக்கை வருதா? அவ்வளவுதான் உங்களுடைய அரசியல் அறிவா? சரி, நான் இன்னும் ஒருபடி மேல போய் உங்களுக்கு ஒரு பெரிய பிரேக்கிங் நியூஸ் சொல்ல போறேன். மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸ். 2011ஆம் ஆண்டு தேர்தல் வருகிறது, சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தலில் மறைந்த முதலமைச்சர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு ஆதரவாக பரப்புரையில் இவருடைய ரசிகர்களை ஈடுபடுத்தி ஜெயலலிதாவிற்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார் திரு விஜய் அவர்கள். எடுத்துவிட்டு அந்த தேர்தல் வெற்றிக்கு பிறகு 2011இல் அஇஅதிமுக வெற்றி பெற்ற பிறகு திரு விஜய் அவர்கள் சொன்னார், ஒரு அணிலை போல, யாரை போல? ஒரு அணிலை போல ஜெயலலிதா அவர்களினுடைய வெற்றிக்கு விஜய் அவர்கள் உதவினார் என்று அவர் அந்த கிரெடிட்டை எடுத்துக்கொண்டார். விஜய் அவர்கள் அதை சொன்னார் 2011 தேர்தலில். ராஜராஜ சோழன் மீது இன்னைக்கு திடீர் பற்று வருகிறதே திரு விஜய் அவர்களே, அந்த தேர்தல் 2011 தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு 2010 பிற்பகுதியில் செப்டம்பர் மாதம் ராஜராஜ சோழனின் சதய விழா, அவனுடைய 1000வது ஆண்டு விழா. அதை ஏன் முதல்லயே இப்ப திடீர்னு சில புதுசா வருவான், அதை ஏன் தேர்தல் நேரத்தில் நடத்தினார்? பைத்தியக்கார பயிலா, அவருடைய பிறந்த நட்சத்திரத்தினால அதை பண்ணுவாங்க. எப்ப எப்ப எதை பண்ணணுமோ தேர்தல் நேரத்தில் அப்படிங்கிறதுக்காக காந்தி ஜெயந்தி போய் என்ன செய்ய முடியாது, ஆகஸ்ட்ல கொண்டாட முடியாது இல்ல, சுதந்திர தினத்தை ஜனவரில கொண்டாட முடியாது இல்ல, அதாவது அந்தந்த நேரத்துல கொண்டாடணும் இல்ல. அந்த மாதிரி ராஜராஜ சோழனினுடைய சதய விழா செப்டம்பர் மாதம் மிகச் சிறப்பாக சீரோடும் சிறப்போடும் 2 நாட்கள் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக தஞ்சை பெரிய கோயிலில் நடைபெற்றது. கோமா ஸ்டேஜ்ல இருந்தீங்களா, இல்ல ஏதாவது வெளிநாட்டுக்கு டூர் போயிருந்தீங்களா, மயக்கமா இருந்தீங்களா, மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருந்தீங்களா? நான் கடுமையான வார்த்தைகளை பேசிடக்கூடாதுன்னு கட்டுப்படுத்திட்டு இருக்கேன். 2010ஆம் ஆண்டு உலகமே வியக்கும் வண்ணம் ராஜராஜ சோழனுக்கு மாபெரும் விழா எடுத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம். அந்த தேர்தலில் அப்ப 2011 தேர்தலில் ராஜராஜ சோழனின் மீது உண்மையிலேயே பற்று இருக்கும் என்று சொன்னால் திரு விஜய் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக நீங்கள் வேலை செய்திருக்க வேண்டும்.
மாறாக அதிமுகவிற்கு ஆதரவாக வேலை செய்து அதிமுக வென்ற பிறகு ஒரு அணிலை போல அதிமுகவின் வெற்றிக்கு உதவினேன் என்று சொல்லுகிறீர்களே. இப்ப நான் கேட்கிறேன், இந்த அறிக்கையில வார்த்தைக்கு வார்த்தை திமுகவை கேள்வி கேட்கிறீர்களே, ராஜராஜ சோழனுக்கு மாமன்னனுக்கு சிலை எழுப்பிய திமுகவை, மாமன்னன் ராஜராஜ சோழனுக்கு சதய விழாவை மிகச்சிறப்பாக உலகமே பிரமித்து பார்க்கும் வகையில் நடத்திய திமுகவை பார்த்து என்ன செய்தீர்கள் என்று கேட்கும் திருவாளர் விஜய் அவர்களே, ராஜராஜ சோழனுக்கோ மாமன்னன் ராஜேந்திர சோழனுக்கோ தஞ்சை கோவிலுக்கோ ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத அஇஅதிமுகவை நோக்கி ஒரு கேள்வி கூட நீங்கள் எழுப்பாமல் இருப்பதன் காரணம் என்ன? இது மலினமான, தரம் கெட்ட, தரம் தாழ்ந்த, இழிவான, கேவலமான அரசியலா இல்லையா? அப்ப அதிமுக பார்த்து நீ கேட்க மாட்ட, இவ்வளவுத்தையும் செஞ்ச திமுகவை பார்த்து நீ கேட்பேன்னா நீங்கள் பாஜகவோடு கள்ள உறவு வைத்திருக்கிறீர்களா இல்லையா? பாஜகவுக்கும் உங்களுக்கும் கள்ள கூட்டணியா இல்லையா? பிரேக்கிங் நியூஸ் சொன்னால அதை இப்பதான் சொல்ல போறேன். இன்னொரு பெரிய பிரேக்கிங் நியூஸ் சொல்றேன். இதான் இப்ப சொல்ல போறதான் பிரேக்கிங் நியூஸ். மாமன்னன் ராஜராஜ சோழன் மற்றும் அவருடைய பட்டத்து ராணி உலகமாதேவி அம்மையார் இவர்களுடைய திருவுருவச் சிலைகள், செப்பு சிலைகள், அந்த ராஜராஜ சோழன் கோயிலை கட்டிய தச்சர் செய்து கொடுக்கிறார். 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய பழமையான சிலைகள் அவை. அந்த சிலைகள் திருடு போகின்றன, காணாமல் போகின்றன. அந்த சிலைகள் காணாமல் போன அந்த சிலைகள் எங்க இருந்துச்சு தெரியுமா? குஜராத்தில். குஜராத்தில் இருக்குது அந்த சிலை. அந்த சிலைகள் குஜராத்தில் இருப்பதை அறிந்து கொண்ட முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அன்றைக்கு குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த நரேந்திர தாமோதரதாஸ் மோடிக்கு கடிதம் எழுதுகிறார். மரியாதைக்குரிய மோடி அவர்களே, எங்கள் நாட்டினுடைய பெருமை ராஜராஜ சோழன், அவனுடைய செப்பு சிலைகள், லோகமாதேவி மற்றும் ராஜராஜ சோழனுடைய செப்பு சிலைகள் குஜராத்தில் இருக்கின்றன. அது ஒரு தனியார் மியூசியத்தில் இருக்குது. கௌதம் சாராபாய் அவருடைய அறக்கட்டளைக்கு சொந்தமான, விக்ரம் சாராபாய் இருக்கிறார் அல்லவா, அவருடைய சகோதரர், அவங்களுக்கு சொந்தமான ஒரு மியூசியத்தில் அங்க இருக்குது. அதை தமிழ்நாட்டிற்கு திருப்பி தாருங்கள், ராஜராஜ சோழனுக்கு நாங்கள் சதய விழா நடத்த இருக்கிறோம் என்று கடிதம் எழுதுகிறார். கடிதம் எழுதியதோடு நிறுத்தவில்லை கலைஞர். இன்றைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய, நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தங்கம் தென்னரசு அவர்கள், அன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் தொல்லியல் துறையினுடைய அமைச்சர், அவருடைய தலைமையில இப்ப நம்ம தலைமைச் செயலாளராக இருந்து ஓய்வு பெற்றார் அல்லவா மரியாதைக்குரிய ஐயா இறையன்பு IAS அவர்கள், அவர் அப்பொழுது IAS அதிகாரி, தங்கம் தென்னரசு அவர்கள், இறையன்பு அவர்கள் உள்ளிட்டோரை கொண்ட ஒரு குழு அதை குஜராத்துக்கு அனுப்புகிறார். நீ சொல்றதுக்கு என்னப்பா ஆதாரம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த பத்திரிகை செய்தியை நான் காட்டுறேன் தம்பி, அதை ஸ்கிரீன்ல காட்டுங்க. ஒன் இந்தியா 2010ஆம் ஆண்டு வெளியிட்ட செய்தி அது.
செப்டம்பர் மாதம் பிற்பகுதியில் சதய விழா நடத்த திட்டமிட்டிருக்கிறார். செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி இந்த செய்தி வெளியாகிறது. அந்த படத்துல பாருங்க, தங்கம் தென்னரசு நம்முடைய தஞ்சாவூரினுடைய அந்த இதை சொல்லுவோம், தஞ்சாவூருடைய பெருமையை அந்த தட்டு தான், தஞ்சாவூர் தாம்பாளம்னு சொல்லுவோம். அதை கொண்டு போய் கொடுக்கிறார் நினைவா கொடுத்து அந்த செய்தியை பாருங்க. குஜராத் மியூசியத்தில் வைக்கப்பட்டிருக்கும் மாமன்னர் ராஜராஜ சோழன் மற்றும் அவரது மனைவி லோகமாதேவியின் செப்பு சிலைகளை தமிழகத்திற்கு தர வேண்டும் என்று கோரி குஜராத் முதல்வர் நரேந்திர மோடியை நேரில் சந்தித்து தமிழக குழு வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு, சுற்றுலாத்துறை செயலாளர் இறையன்பு IAS, தொல்பொருள் ஆய்வாளர்கள் நாகசாமி, நடன காசிநாதன், குடவாயில் பாலசுப்ரமணியம் ஆகியோர் அடங்கிய குழுவினர் அகமதாபாத் சென்று மோடியை சந்தித்து பேசினர். அப்போது மோடியிடம் ராஜராஜ சோழனின் சிறப்புகளை விவரித்த அமைச்சர் தங்கம் தென்னரசு, எப்பா விஜய், மரியாதைக்குரிய விஜய் அவர்களே, காது கேக்குதா? திமுக கொண்டாட மறுத்துவிட்ட காரணத்தினால் தான் இன்றைக்கு பாஜக வந்து கொண்டாடிடுச்சு என்று சொல்லுகிறீர்களே. 2010 போய் தங்கம் தென்னரசு விவரிக்கிறார் மாமன்னன் ராஜராஜ சோழனின் சிறப்புகளை மோடிக்கு, குஜராத் முதலமைச்சருக்கு விவரித்த தங்கம் தென்னரசு அவர்கள் பெரிய கோயிலை அவர் கட்டிய விதம் உள்ளிட்டவற்றை விவரித்தார். மேலும் தஞ்சை பெரிய கோவிலின் 1000வது ஆண்டு விழா தஞ்சையில் செப்டம்பர் 25, 26 ஆகிய தேதிகளில் நடைபெற இருப்பதாகவும் தெரிவித்தார். முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் மோடிக்கு தெரிவித்த வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு பின்னர் அகமதாபாத்தில் உள்ள காலிகோ மியூசியத்தில் உள்ள ராஜராஜ சோழன் அவரது மனைவி லோகமாதேவி ஆகியோரின் அரிய செப்பு சிலைகள் வைக்கப்பட்டிருப்பதை தெரிவித்த தங்கம் தென்னரசு அவற்றை தமிழக அரசிடம் வழங்க நடவடிக்கை எடுக்க உதவுமாறு கேட்டுக்கொண்டார். இப்ப அடுத்த கேள்வி சொல்லிடுறேன் உடனே. சரி, இப்ப அந்த சிலைகள் எங்கப்பா? இப்பதான் மிக சமீபமாக அந்த சிலைகளை என்ன செஞ்சாங்க, தமிழ்நாட்டிற்கு மீட்டு கொண்டு வந்தார். வந்துருச்சு தமிழ்நாட்டுக்கு. ஆனா நான் இப்ப ரெண்டு கேள்வி கேட்கிறேன். உள்ளபடியே விஜய் ஒரு அரசியல் தலைவராக இருந்தால் யாரை பார்த்து கேள்வி கேட்கணும்? ஒடிசாவில் தமிழர்களின் மீது திருட்டு பட்டம் சுமத்திய மரியாதைக்குரிய பிரதமர் மோடி அவர்களே, வெட்கமே இன்றி தமிழ்நாட்டிற்குள் வந்து சோழர்களின் பெருமையை பேசுகிறீர்களே மரியாதைக்குரிய மோடி அவர்களே, 2010ஆம் ஆண்டு ராஜராஜ சோழனின் சதய விழா நடத்திய பொழுது அந்த சிலைகளை தமிழ்நாட்டிற்கு தருமாறு அன்றைய முதலமைச்சர் கலைஞர் உங்களிடம் கோரிக்கை வைத்தாரே, குழுவை அனுப்பினாரே, அந்த சிலைகளை 2010ஆம் ஆண்டே தமிழ்நாட்டிற்கு தந்திருக்கலாம் அல்லவா? தர நீங்கள் எந்த ஆவண உதவியையும் செய்யாமல் இப்ப தமிழ்நாட்டிற்கு வந்து சோழர்களின் பெருமையை பேசுகிறீர்களே, இது அரசியல் நோக்கம் கொண்டது என்று மோடியை நோக்கி கேட்கணும். கேட்க மாட்டார். சரி எப்பா, 10 வருஷமா அதிமுக ஆட்சியில இருந்தீங்களப்பா, ராஜராஜ சோழனுக்கு என்னைக்காவது ஒரு கேக் வெட்டி இருப்பீங்களாப்பா?
ஏதாவது ஒண்ணு செஞ்சிருப்பீங்களாப்பா 10 வருஷம் அதிமுக ஆட்சியில? தமிழ்நாட்டில் அதிக காலம் முதலமைச்சராக இருந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞராக இருக்கலாம் அதிக முறை. ஆனால் தமிழ்நாட்டை அதிகமாக ஆண்ட கட்சின்னா அது அதிமுக. கட்சியா பாத்தீங்கன்னா, அப்ப கட்சியா பாத்தீங்கன்னா அதிக காலம் ஆண்ட அதிமுக ராஜராஜ சோழனுக்கு ஒன்றுமே செய்யவில்லையே என்று அதிமுகவை பார்த்து ஒரு வார்த்தை பேச மாட்டார். பேசினார்னா வாயில கட்டி வந்துடும், புண்ணு வந்துடும். அப்புறம் டாக்டர்கிட்ட போய் ஊசி போடணும். நான் இப்படிலாம் பேசுறவன் இல்ல, கோவம் வருது. ஏங்க யாரா இருந்தாலும் கோவம் வருமா வராதா? நீ மனசாட்சிப்படி பேசுங்க. இவ்வளவு செஞ்சதை மறைத்து விட்டு ஒருவர் திமுகவை பார்த்து கேட்கிறார், நீங்கள் மட்டும் சோழர்களின் பெருமையை கொண்டாட தவறியதால் தான் மோடி வந்து கொண்டாடுகிறார் என்று. அங்கேயும் மெதுவாக மோடிக்கு எதிராக திரும்ப வேண்டிய கோபத்தை மெல்ல மடை மாற்றி மோடியை விமர்சிக்கிற மாதிரி ஒரு ஆக்ட் கொடுத்துட்டு அந்த கோபத்தை எல்லாம், தமிழ்நாடு மக்களின் கோபத்தை எல்லாம் அப்படியே திருப்பி திமுகவின் பக்கம் விடுகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நோக்கம் என்ன? என்ன உங்க நோக்கம்? எது உங்களுடைய நோக்கம்? பாஜக ஆளும் மாநிலத்தில் 2 கன்னியாஸ்திரிகள் மதமாற்றம் செய்ய முயற்சிப்பதாக சொல்லி கடும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கிறார்களே, இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அதை கடுமையாக கண்டித்திருக்கிறார். நீங்க ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்களேன், அதை கண்டிச்சு, பாஜக கண்டிச்சு. இப்ப இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் பண்ணுவீங்களோ? பண்ணாலும் பண்ணுவீங்க. ஐடியா கொடுக்கணும் உங்களுக்குன்னா. அதாவது பிராக்டிகலா வயிறு ஏறி கோபம் வருது நமக்கு. விமர்சனங்கள் என்பது வேறு நண்பர்களே. திமுகவினுடைய ஆட்சி நிர்வாக தோல்விகளை, சிக்கல்களை, போதாமைகளை சுட்டிக்காட்டுங்கள், அது வேறு. ஆனால் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன செஞ்சாங்கன்னு கேட்கிறார். கீழடியில வந்து அந்த ஆட்சி அமைந்த 4 ஆண்டுகள், இப்ப 4 வருஷம் ஆட்சி அமைந்த உடனே வேக வேகமாக வேலைகளை நடத்தி முடித்து கீழடியில் தமிழர் நாகரிகத்தை உலகுக்கு உறக்க சொல்லக்கூடிய விதத்தில் ஒரு அருங்காட்சியகத்தை நிறுவிய திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாட்டுக்கும் தமிழர் பண்பாட்டிற்கும் என்ன செய்தார்கள் என்று கேட்கக்கூடிய விஜய் கீழடி அகழாய்வை அங்கீகரிக்க மறுக்கும் பாஜகவிற்கு எதிராக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினா என்ன? ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துங்களா பாஜக எதிராக? மாட்டீங்க. அப்ப கீழடியில் அருங்காட்சியகம் அமைத்து தந்த திமுகவை பார்த்து தமிழுக்கு என்ன செஞ்சதுன்னு கேட்பீங்க. நெல்லையில் ஒரு பொருணை அருங்காட்சியகத்திற்கான பணிகளை இன்னும் சில மாதங்கள்ல முடிய போகுது. அந்த திமுக நீங்க கேள்வி கேட்பீங்க. வள்ளுவனுக்கு வானுயர சிலை வைத்த திமுகவை நீங்கள் கேள்வி எழுப்புவீர்கள். தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரம் வாங்கி தந்த திமுகவை நீங்கள் கேள்வி எழுப்புவீர்கள். அதே ராஜராஜ சோழன் கோவிலில் கட்டிய கோவிலில் தஞ்சை பெருவுடையார் கோவில் உள்ளிட்ட அனைத்து கோவில்களிலும் தமிழில் வழிபாடு நடத்தப்பட வேண்டும் என்று சட்டம் இயற்றிய திமுகவை நீங்க கேள்வி கேட்பீங்க. பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகத்தை கட்டி எழுப்பிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை நீங்கள் கேள்வி கேட்பீர்கள். பூம்புகார் என்ற நகரத்தை நிர்மாணித்து தந்த திமுகவை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரையும் நீங்கள் கேள்வி எழுப்புவீர்கள். எதையும் தமிழுக்கு பங்காற்றாத அதிமுக பத்தி கேட்கவே மாட்டீங்க, பாஜகவை கேட்கிற மாதிரி நடிப்பீங்க. குட்டி பூனை வந்து பூனை குட்டியை கவுறதுக்கும் எலிய கவுறதுக்கும் வித்தியாசம் தெரியாமலா இருக்கும் நாங்க. நீங்க பாஜகவை கவுவது பூனை தன் குட்டியை கவுவது போல, திமுகவை நீங்கள் கவுவது பூனை எலியை கவுவது போல நீங்க கவுறீங்க. எங்களுக்கு வித்தியாசம் தெரியாது நினைக்கிறீங்களா? நீங்கள் புகழ்பெற்ற நடிகராக இருக்கலாம், நான் உங்களை திரையில் ரசித்திருக்கிறேன், அது வேறு. ஆனால் தமிழ்நாட்டிற்கு எதிராக தமிழ்நாட்டில் பாஜகவை மறைமுகமாகவோ நேரடியாகவோ கால் ஊன்றுவதற்கு யார் சதி செய்தாலும், அது விஜய் மட்டுமல்ல, யார் சதி செய்தாலும், உங்கள் பின்னால் எவ்வளவு பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எந்த அச்சமும் இல்லை. நடந்த உண்மைகளை சொல்லியிருக்கேன். இப்ப நான் சொன்னதுல ஏதாவது பொய்னா நீங்க சொல்லுங்க, நான் திறந்த மனதோடு வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்க தயார். மாறாக தமிழ்நாட்டின் வரலாற்றை திரித்து மறைத்து தமிழ் சமூகத்திற்கு துரோகம் இழைக்க நினைத்தால் உங்களவுக்கு நான் பாப்புலர் இல்லை, நான் நாடறிந்த நடிகன் இல்லை. ஆனால் ஒரு 10 பேர் நான் சொல்றதுல இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்க மாட்டான். வீதி வீதியா போய் கத்துவேன், தெரு தெருவா போய் கத்துவேன். இந்த உண்மைகளை நான் உலகிற்கு உறக்க சொல்லிக் கொண்டே இருப்பேன். திரு விஜய் அவர்களே, இந்த உண்மைகளை நான் உலகிற்கு உறக்க சொல்லிக் கொண்டே இருப்பேன். நீங்கள் உங்கள் அரசியலை பேசுங்கள். திமுக அதிமுக 2 பேரும் செய்த தவறுகளை சுட்டிக்காட்டி உங்கள் அரசியலை பேசுங்கள் தாராளமாக. ஆனால் மறைமுகமாக பாஜகவிற்கு ரத்தின கம்பளம் விரிக்கும் உங்கள் சதி வேலைகளை தமிழ்நாட்டில் ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதை உறக்கச் சொல்லி Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் நண்பர்களே. நான் பேசிய கருத்தில் நியாயம் இருப்பதாக நினைத்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், தவறு இருந்தால் ஆதாரங்களோடு நாகரிகமான மொழியில் சுட்டி காட்டுங்கள். நான் தலைவணங்கி ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். அதை விட்டுட்டு சும்மா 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 அந்த வந்து வசைபாடுவதெல்லாம் விட்டுட்டு அறிவோடு உட்கார்ந்து ஆழமாக சிந்தித்து உரையாடுங்கள், பேசுங்க. ஒரு அறிவார்ந்த தமிழ் சமூகத்தை கட்டி எழுப்புவோம். என் பேச்சில் நியாயம் இருப்பதை உணர்ந்தால் Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு Tamil கேள்வியை பரிந்துரை செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.